ஒரு நாளாவது அப்துல் கலாமை பார்த்துருவ மாட்டோமா அப்படின்னு நினச்சேன் நான். திடீர்னு ஒரு 4-5 கார் வந்தது. செக்யூரிட்டியெல்லாம் இறங்கி வேகமாக அந்த காரை கதவை ஓப்பன் பண்ணாங்க. கதவை திறந்து பார்த்தா அப்துல் கலாம் இறங்கி வர்றாரு எங்கள் ஆஃபீஸ். எனக்கு ஒரே ஆச்சரியம், நம்ம 15 ஆண்டுகால கனவு, எப்படியாவது அவரை பாத்திரம்னு கிட்டத்தில் போகலான்னு பார்த்தா செக்யூரிட்டி லாக் பண்ணிட்டான், எங்கேயும் போக முடியல, அவர் கிட்ட போக முடியல. என்ன ஈஸியாக நினச்சிட்டு இருக்கியா, அவர் அப்துல் கலாம்னா என்ன ஈஸியாக பார்த்து எல்லாம் சீனியர் சயின்டிஸ்டெல்லாம் அமைதியாக உட்காந்துருக்காங்க, எவ்வளோ பவ்யமாக இருக்காங்க, நீ வந்து இன்னைக்கு வந்து ஜாயின் பண்ணிவிட்டு கை கொடுக்கணும்னு சொல்கிறியா அப்படின்னு கேட்டாங்க. தமிழில் சொன்னேன், சார் வணக்கம் சார் அப்படின்னு. டக்குன்னு நின்று தமிழா அப்படின்னாரு. எஸ் சார். எந்த ஊர் அப்படின்னாரு. பேர் என்ன அப்படின்னாரு. ponraj sir. எந்த ஊர்? விருதுநகர் மாவட்டம் சார் அப்படின்னு. அவர் உடனே நான் ராமநாதபுரம் மாவட்டம் ராமேஸ்வரம்னாரு. என்கிட்ட எனக்கு தெரியும் சார் அப்படின்னு. தெரிஞ்சு சொன்ன உடனே what is your என்ன, what is your vision அப்படின்னாரு. எனக்கு விஷன்னா இப்போ என்னன்னு தெரியல. நான் கிராமத்துலேருந்து படிச்சுட்டு போனேன். விஷன்னா பார்வைன்னு தெரியும், ஆனால் விஷனுக்கு இன்னொரு அர்த்தம் லட்சியம்னு ஒன்று இருக்குன்னு தெரியாது. அட்டாமிக் எனர்ஜி, அணு மின்சாரத்தை உருவாக்குவதில் நம்ம தன்னிறைவு அடைஞ்சிருக்கோம். அணு சக்தி, அணுகுண்டை உருவாக்குவதில் தன்னிறைவு அடைஞ்சிருக்கோம். ஆனால் போர் விமானத்தை உருவாக்குவதில் தன்னிறைவு அடையலை. இன்னமும் நம்ம வெளிநாட்டை நம்பியிருக்கோம். உன்னுடைய ஆராய்ச்சி, உன்னுடைய உழைப்பு இந்தியா அந்த துறையில் சுயசார்பை அடையக்கூடிய அளவில் உன்னுடைய ஆராய்ச்சி இருக்கணும், அதுதான் உன் விஷனாக இருக்கணும்னு சொன்னார். அப்துல் கலாம் அவர்கள் ஒரு முறை என்னிடம் சொன்னார், நான் சின்ன வயதில் இருக்கும் பொழுது, அவர் படிக்கும் பொழுது அறிஞர் அண்ணா அவர்களை பல்வேறு அவர் அண்ணா கூட்டத்துக்கு அந்த ராமநாதபுரம் மாவட்டத்துக்கு போகிறப்பெல்லாம் போய் இவர்கள் மாணவராக இருந்த பொழுது எப்படியாவது எங்கள் ஸ்கூலில் வந்து பேசணும் சார் அப்படின்னு சொல்லி அண்ணாவிட்ட ரெக்வஸ்ட் பண்ணியிருக்காங்க. நான் வர்றேன் வரேன்னு சொல்லியிருக்காரு. 2 வருஷம் ஆச்சு, 3 வருஷம் ஆச்சு, வரலை. அப்புறம் வந்து ஒரு வட்டம் போய் பிடிச்சிட்டாங்க, கண்டிப்பாக வர்றேன்னு சொல்லி போயிருக்கார். போன உடனே ஆன் the ஸ்பாட்டில் அண்ணா கேட்டிருக்கார், என்ன தலைப்பில் பேசணும்னு. இவங்களுக்கு என்ன சொல்கிறேன்னு தெரியல. நதிகளை பற்றி பேசுங்கள் என்று சொல்லியிருக்காங்க. உடனே நதிகளை பற்றியும் நதிநீர் இணைப்பை பற்றியும் அண்ணா அவர்கள் உரையாற்றியிருக்கிறார். 1 மணி நேரம் அவர்கள் பள்ளியில் உரையாற்றியிருக்கிறார். அந்த கனவைத்தான் அப்துல் கலாம் அவர்கள் நதிகளை இணைக்க வேண்டும், இந்தியாவை ஒருமைப்படுத்த வேண்டும் என்ற கனவை அவர் பாராளுமன்றத்தில் விதைத்தார். வாஜ்பாயிட்ட சொன்னார். அதுக்கான டாஸ்க் ஃபோர்ஸ் அமைக்க வைத்தார் அப்துல் கலாம் அவர்கள். எம்ஐடியில், குரோம்பேட்டையில் இருக்கக்கூடிய எம்ஐடியில் அவர் படித்து கொண்டிருக்கும் பொழுது அப்ரண்டிஸ் ட்ரைனிங்க்கு நாகப்பட்டினத்துக்கு போயிருக்கார். அவர் ஒரு வீட்டில், அவருடைய நண்பருடைய வீட்டில் தங்கி போயிருக்காங்க. மதிய சாப்பாட்டுக்கு வரும்பொழுது ஒரே கூட்டமாக இருந்திருக்கு அந்த வீட்டில். வீட்டுக்குள்ளே போனால் அங்கே பெரியார் அவர்கள் உட்கார்ந்துருக்கார். பெரியார் அவர் உட்கார்ந்துருந்து பெரியார் சாப்பிட்டுட்டு இருக்கார். இப்போ இவங்க போன உடனே இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்காங்க, இந்த பசங்க வந்து ஏரோநாட்டிக்ஸ் படிக்கிறாங்க, என் மகனோட அந்த பையன் படிக்கிறார் என்று இன்ட்ரடியூஸ் பண்ண உடனே பெரியார் அவர்கள், நன்றாக படியுங்கள், அரசியலில் போய் மாட்டிக்கிறாதீங்க, ஆனால் படித்து முன்னேறி நீ ஒரு லெவலுக்கு வந்து இந்த நாட்டுக்காக உழைக்க வேண்டும் என்ற ஒரு கனவை அவருக்கு சொல்லியிருக்கார் பெரியார் அவர்கள். அண்ணாவிடமும் பெரியாரிடமும் கற்றுக்கொண்ட பாடத்தை தான் அப்துல் கலாம் அவர்கள் உலகத்திற்கு இந்தியாவை தலைநிமிரச் செய்த ஒரு பண்பு நலன்களோடு அவர் விளங்குகிறார். நான் 10ஆம் வகுப்பு படிக்கும்போது என்னுடைய மேக்சிமம் கனவே வந்து எங்கள் ஏரியா பக்கத்தில் டெக்ஸ்டைல் மில்லு இருக்கும், அதில் சூப்பர்வைசர் ஆகணுன்றது என்னுடைய மேக்சிமம் கனவு 10ஆம் வகுப்பு படிக்கும்போது. ஆனால் 1980ல் நான் 10ஆம் வகுப்பு படிக்கும் பொழுது ஒரு நாள் தினத்தந்தி பேப்பரில் காலையில் டீ கடைக்கு போவோம். டீ கடையில் டீ சாப்பிட்டுட்டு குளிக்க போவோம் கிணத்துக்கு, கண்மாய்க்கரையில் இருக்கக்கூடிய கிணத்துல போய் குளிச்சுட்டு வருவோம். நான் போன உடனே தினத்தந்தி பேப்பர் எடுத்து கடைசி பக்கம் தான் பார்ப்பேன். ஏன்னா கடைசி பக்கம் தான் சினிமா இருக்கும், முதல் பக்கம் படிக்கிறது இல்லை. ஆனால் அன்னைக்கு பார்த்து முதல் பக்கத்தை படித்தா SLV-3 rocket விண்ணில் ஏவப்பட்டது, அப்துல் கலாம் சாதனைன்னு போட்டுருந்துச்சு. நம்மளாம் சிவகாசி ராக்கெட்டு தானே பார்த்துருக்கோம், இது என்ன SLV-3 ராக்கெட்னா என்னன்னு எனக்கு தெரியல. நான் உள்ளே போய் படித்தேன். படித்த உடனே அப்துல் கலாம் இந்த ராக்கெட்டை ஏவி சுயமாக இந்தியா தயாரித்த ராக்கெட்டை ஏவி சாதனை சரித்திரம் படைத்திருக்கிறார், இதன் மூலமாக உங்கள் வீட்டில் சினிமா பார்க்கலாம் அப்படின்னு போட்டிருந்துச்சு. ஈஸியாக புரிகிற மாதிரி. அப்போல்லாம் டிவி கிடையாது, அதுக்கப்புறம் தான் டிவி வந்தது. அந்த டிவி மூலமாக வீட்டில் வந்து சினிமா பார்க்கலாம், தொலைத்தொடர்பு மொபைல் ஃபோன் உபயோகப்படுத்தலாம் என்றெல்லாம் போட்டிருந்தார்கள். ரிமோட் சென்சிங் பண்ணலாம், நீர்வளம் நிலவளத்தை கண்டறியலாம் இந்த செயற்கைக்கோள் மூலமாக என்று போட்டிருந்தாங்க. அதை பார்த்தவுடன் எனக்கு உள்ள ஒரு ஆசை வந்தது, நம்மளும் ஏன் சயின்டிஸ்ட் ஆகக்கூடாது அப்படின்ற ஆசை வந்து எனக்கு 10ஆம் வகுப்பில் தான் வந்துச்சு. அது வரைக்கும் ஒரு சூப்பர்வைசர் ஆயிரணும்னு தான் நினச்சேன். எங்கள் அப்பா போலீஸாக இருந்தார். அவர் வந்து என்னை IPS ஆக்கணும்னு சொன்னார். நம்மளுக்கெல்லாம் அது ஒத்து வராது அப்படின்னு சொல்லிட்டு நான் அதை கவனிக்கலை. ஆனால் இந்த செய்தியை படித்தவுடன் நானும் ஒரு நாள் அப்துல் கலாமை போல சயின்டிஸ்ட் ஆகணும்னு நினச்சேன். இளைஞர்களின் கருத்தரங்கத்தில் இந்த சிறப்புரைக்கு தலைப்பு இளைஞர்களின் எதிர்காலம் கேள்விக்குறியா ஆச்சரியக்குறியா, இதுதான் தலைப்பு. கேள்விக்குறி ஆச்சரியக்குறி. கேள்விக்குறி என்று சொன்னால் வளைந்திருக்கிறது, ஆச்சரியக்குறி என்று சொன்னால் நிமிர்ந்திருக்கிறது. இளைஞர்களை வளைத்து அவர்கள் முதுகை வளைப்பது எது, அவர்களை நிமிரச் செய்வது எது, அவர்கள் சிந்தனையை மழுங்கடிப்பது எது, அவர்களது சிந்தனையை கூர்மைப்படுத்துவது எது, அவர்களது வாழ்க்கையை வளப்படுத்துவது எது, அவர்களது வாழ்க்கையை சிதறடிப்பது எது? இதுதான் அந்த கேள்வி. இந்த கேள்விக்கு வருவதற்கு முன்பாக 94வது பிறந்தநாளை கொண்டாடக்கூடிய டாக்டர் அப்துல் கலாம் அவர்களை பற்றி ஒரு சம்பவத்தை நினைவுகூர்ந்து ஆரம்பிக்கலாம் என்று நினைக்கிறேன்.
2014ஆம் ஆண்டு அக்டோபர் 15ஆம் தேதி அவருக்கு 84வது பிறந்த நாள். அந்த பிறந்த நாள் அன்று அவருக்கு நான் அவரிடம் 15 ஆண்டுகள் பிறந்த நாளை கொண்டாடி இருக்கிறேன். விமானத்தில் கொண்டாடி இருக்கோம், பல்வேறு கிராமத்தில் கொண்டாடி இருக்கோம். அந்த 2014 பிறந்த நாள் கொண்டாடும் பொழுது அவரிடம் மலர் கொத்து கொடுத்து, சார் உங்களை வாழ்த்த வயதிலே வணங்குகிறேன், எனக்கு ஆசி கொடுங்கன்னு கேட்டேன். 84 வயது, 84வது பிறந்த நாள்னு. அவர் சொன்னார், பன்னிகை நீ என்ன 84 வயது கிழவன் என்றா சொல்கிறாய் என்னை அப்படின்னு கேட்டார். ஆமாம் சார், 84 வயசு ஆயிடுச்சு உங்களுக்கு அப்படின்னு சொன்னேன் நான். நோ, நான் 84 வயது கிழவன் அல்ல, என் வயது 35 என்று சொன்னார். எனக்கு ஒரே ஆச்சரியம், என்ன சார் 35ன்னு சொல்கிறீங்க அப்படின்னு கேட்டேன். அதாவது ஆவுல் பக்கீர் ஜெயினுல் ஆப்தீனுக்கு 7 மகன்கள், நான் 7வது மகன். 7 குழந்தைகள், 7வது மகன் நான். நான் சிறு வயதிலே படிக்கும் பொழுது என்னை அப்துல் கலாம் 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 என்று கூப்பிடுவார்கள். அது எனக்கும் என் குடும்பத்திற்கும் தெரியும். அப்பொழுது அங்கேருந்து படித்தேன், ஸ்வாட் ஸ்கூலில் படித்தேன் ராமநாதபுரத்தில். அதிலிருந்து திருச்சி சென்ட் ஜோசப் காலேஜில் படித்தேன். அப்புறம் MIT மெட்ராஸில் படித்தேன். ஒரு மாணவனாக படித்தேன். ஆனால் என்றைக்கு 1980 முதன் முதலாக இந்தியாவிலேயே சொந்தமாக தற்சார்பு கொண்ட சுயமாக தயாரிக்கப்பட்ட ராக்கெட் SLV-3 விண்ணில் ஏவினேனோ, விண்ணில் ஏவி ரோஹிணி செயற்கைக்கோளை நிலைநிறுத்தினேனோ, அன்றைக்குத்தான் அப்துல் கலாம் என்பவருக்கு இந்த உலகத்திற்கு தெரியும், இந்தியாவிற்கு தெரியும், உலகத்திற்கு தெரியும். எனவே அப்துல் கலாம் என்று உலகத்திற்கு தெரிந்த நான் பிறந்த நாள் 1980. எனவே என் வயசு 35 என்று சொன்னார். எனவே அதாவது அன்றைக்கு எனக்கு ஒன்று புரிந்தது, எல்லாரும் பிறக்கலாம், எல்லாரும் வளரலாம், படிக்கலாம், வாழலாம், குடும்பத்திற்காக உழைக்கலாம், வேலைக்கு செல்லலாம். ஆனால் என்றைக்கு அவர்கள் பொது மக்களுக்காக அவர்களது உழைப்பு பயன்படுகிறதோ அன்றைக்குத்தான் அவர்கள் பிறந்ததாக அர்த்தம் என்று அவர் சொன்னார். அப்போ இன்றைக்கு உங்களை எல்லாம் பார்க்குறேன் நான், நீங்கள் அத்தனை பேருமே பொது வாழ்க்கையில் என்றைக்கு நுழைந்தீர்களோ அன்றைக்கு தான் நீங்கள் பிறந்ததாக அர்த்தம்.
நம்ம மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சர் திரு சுப்பிரமணியம் சார் அவர்கள் இன்றைக்கும் ஒரு இளைஞர் போல 20 கிலோமீட்டர் நாள் ஓடிட்டு வர்றாரு அப்படின்னா அது அவரது நம்பிக்கையும் அவரது தன்னம்பிக்கையை பறைசாற்றுகிறது, அவரது உணர்வை பறைசாற்றுகிறது. கரூருக்கு செல்வதற்கு முன்பாக 20 கிலோமீட்டர் ஓடிட்டு வந்திருக்கார். வந்து இங்கே இறங்கின உடனே கரூர் சம்பவம் கேள்விப்பட்டு உடனடியாக அங்கு சென்று இரவு பகல் பாராது உழைத்து அந்த அருமையான ஒரு சேவையை செய்திருக்கிறார் என்பது அவரே எக்ஸ்பிளைன் பண்ணார். அப்போ என்றைக்கு அவர் பொது வாழ்க்கைக்கு வந்தாரோ, என்றைக்கு நீங்கள் எல்லாம் பொது வாழ்க்கைக்கு வந்து மக்களுக்கு பயன்படக்கூடிய வகையில் உழைக்கிறீர்களோ அன்றைக்கு தான் நீங்கள் பிறந்ததாக அர்த்தம். எனவே பிறந்த நாள் என்பதற்கு ஒரு அருமையான கருத்துரையை டாக்டர் கலாம் அவர்கள் விளக்கினார்கள். நான் இளைஞர்களை பற்றி இன்னைக்கு நான் சொல்லும் பொழுது என்னை பற்றி நானும் ஒரு சின்ன சம்பவத்தை உங்களுக்கு சொல்லணும். நான் விருதுநகர் மாவட்டம் தோணுகால் கிராமத்தில் பிறந்தவன். அந்த கிராமத்தில் எங்கள் ஊர் அருப்புக்கோட்டை தொகுதி, எம்ஜிஆர் முதல் முதலாக ஜெயித்த தொகுதி, 1977 ஜெயித்த தொகுதி. அதுக்கப்புறம் அதுக்கு முன்னால் தங்கப்பாண்டியன் இருந்தார். இன்றைக்கி அமைச்சர் தங்கம் தென்னரசுடைய அப்பா இருந்த தொகுதி. அதுக்கப்புறம் அவர் வந்த தொகுதி. நான் 10ஆம் வகுப்பு படிக்கும்போது என்னுடைய மேக்சிமம் கனவே எங்கள் ஏரியா பக்கத்தில் டெக்ஸ்டைல் மில்லு இருக்கும், அதில் சூப்பர்வைசர் ஆகணுன்றது என்னுடைய மேக்சிமம் கனவு 10ஆம் வகுப்பு படிக்கும்போது. ஆனால் 1980 நான் 10ஆம் வகுப்பு படிக்கும் பொழுது ஒரு நாள் தினத்தந்தி பேப்பரில் காலையில் டீ கடைக்கு போவோம். டீ கடையில் டீ சாப்பிட்டுட்டு குளிக்க போவோம் கிணத்துக்கு, கண்மாய்க்கரையில் இருக்கக்கூடிய கிணத்துல போய் குளிச்சுட்டு வருவோம். நான் போன உடனே தினத்தந்தி பேப்பர் எடுத்து கடைசி பக்கம் தான் பார்ப்பேன். ஏன்னா கடைசி பக்கம் தான் சினிமா இருக்கும், முதல் பக்கம் படிக்கிறது இல்லை. ஆனால் அன்னைக்கு பார்த்து முதல் பக்கத்தை படித்தா SLV-3 rocket விண்ணில் ஏவப்பட்டது, அப்துல் கலாம் சாதனைன்னு போட்டுருந்துச்சு. நம்மளாம் சிவாசி ராக்கெட்டு தானே பார்த்துருக்கோம், இது என்ன SLV-3 ராக்கெட்னா என்னன்னு எனக்கு தெரியல. நான் உள்ளே போய் படித்தேன். படித்த உடனே அப்துல் கலாம் இந்த ராக்கெட்டை ஏவி, சுயமாக இந்தியா தயாரித்த ராக்கெட்டை ஏவி சாதனை சரித்திரம் படைத்திருக்கிறார், இதன் மூலமாக உங்கள் வீட்டில் சினிமா பார்க்கலாம் அப்படின்னு போட்டிருந்துச்சு. ஈஸியாக புரிகிற மாதிரி. அப்போல்லாம் டிவி கிடையாது, அதுக்கப்புறம் தான் டிவி வந்தது. அந்த டிவி மூலமாக வீட்டில் சினிமா பார்க்கலாம், தொலைத்தொடர்பு மொபைல் ஃபோன் உபயோகப்படுத்தலாம் என்றெல்லாம் போட்டிருந்தார்கள். ரிமோட் சென்சிங் பண்ணலாம், நீர்வளம் நிலவளத்தை கண்டறியலாம் இந்த செயற்கைக்கோள் மூலமாக என்று போட்டிருந்தாங்க. அதை பார்த்தவுடன் எனக்கு உள்ள ஒரு ஆசை வந்தது, நம்மளும் ஏன் சயின்டிஸ்ட் ஆகக்கூடாது அப்படின்ற ஆசை வந்து எனக்கு 10ஆம் வகுப்பில் தான் வந்துச்சு. அது வரைக்கும் ஒரு சூப்பர்வைசர் ஆயிரணும்னு தான் நினச்சேன். எங்கள் அப்பா போலீஸாக இருந்தார். அவர் வந்து என்னை ஐபிஎஸ் ஆக்கணும்னு சொன்னார். நம்மளுக்கெல்லாம் அது ஒத்து வராது அப்படின்னு சொல்லிட்டு நான் அதை கவனிக்கலை. ஆனால் இந்த செய்தியை படித்தவுடன் நானும் ஒரு நாள் அப்துல் கலாமை போல சயின்டிஸ்ட் ஆகணும்னு நினச்சேன். எனக்குள்ள அந்த கனவு தோன்றியது. ஒரு நாள் அவரை பார்த்து அவர்கிட்ட கையெழுத்து வாங்கணும், ஆட்டோகிராஃப் வாங்கணும்னு நினச்சேன். ஆனால் 15 ஆண்டு காலம் கழித்து மினிஸ்ட்ரி ஆஃப் டிஃபென்ஸில் aeronautical development agency Tejas LCA போர் விமானம் தயாரிக்கக்கூடிய அந்த நிறுவனத்தில் நான் சயின்டிஸ்டாக பணிக்கு சேர்ந்தவுடன் எனக்கு அப்போ தெரியாது அதுக்கு சீஃபே அப்துல் கலாம் தான் அப்படின்னு. அதுக்கு அவர் தான் சீஃபாக இருந்தார். அந்த அப்பொழுது எனக்கு ஒரே அல்ல எல்லையில்லா மகிழ்ச்சி. நம்ம ஒரு நாளாவது அப்துல் கலாமை பார்த்துட மாட்டோமா அப்படின்னு நினச்சேன் நான். அன்றைக்கு ஒரு நாள் நாங்கள்லாம் ஒர்க் பண்ணும்போது எங்கள் ஆஃபீஸ் வந்து ரவுண்டாக இருக்கும், கண்ணாடி சுற்றி கண்ணாடியாக இருக்கும். நான் வந்து இருக்கிற இடத்துல அந்த ஃபஸ்ட்டு என்ட்ரன்ஸ் எனக்கு நல்லா தெரியும், என்னுடைய ஆஃபீஸ் என்னுடைய சீட்டிலேருந்து. திடீர்னு ஒரு 4-5 கார் வந்தது. செக்யூரிட்டியெல்லாம் இறங்கி வேகமாக அந்த காரை கதவை ஓப்பன் பண்ணாங்க. கதவை திறந்து பார்த்தா அப்துல் கலாம் இறங்கி வர்றார் எங்கள் ஆஃபீஸ்க்கு. எனக்கு ஒரே ஆச்சரியம், நம்ம 15 ஆண்டுகால கனவு, எப்படியாவது அவரை பார்த்துடணும்னு கிட்டத்தில் போகலான்னு பார்த்தா செக்யூரிட்டி லாக் பண்ணிட்டான், எங்கேயும் போக முடியல, அவர் கிட்ட போக முடியல, பார்க்க முடியல. சரின்னு விட்டாச்சு. அப்புறம் கேட்டேன். அப்புறம் தான் எனக்கு ஒரு ரொம்ப ஆர்வமாச்சு. 15 ஆண்டுகளுக்கு முன்பாக அப்துல் கலாம் கிட்ட நம்ம ஒரு சயின்டிஸ்டாக ஜாயின் பண்ணணும்னு நினச்சோம், நம்ம இன்றைக்கி வந்து ஜாயின் பண்ணியாச்சு, எப்படியாவது அவரை பார்த்துடணும் அப்படின்ற ஒரு எண்ணத்தோடு இருக்கும் பொழுது 17th November 1995, 17 November 1995 என்னுடைய பிறந்த நாள் அன்னைக்கு. அன்னைக்கு தான் முதன் முதலாக LCA ரன்வேல ரோல் அவுட் பண்ணுறாங்க. Light combat aircraft roll out. பாரத பிரதமர் நரசிம்மராவ் வர்றாரு, முலாயம் சிங் யாதவ் டிஃபென்ஸ் மினிஸ்டர், அப்துல் கலாம் வந்து வர்றாரு. வந்து அதை நாங்கள் வந்து அந்த எல்சிஏவை முழு பாடியோட ஸ்ட்ரக்சரோட தயார் பண்ணி ஃபஸ்ட் டைம் ரோல் அவுட் நடக்குது. அந்த ஃபங்க்ஷன் முடிஞ்ச உடனே ப்ரெஸ் மீட், எப்பொழுது இந்த விமானம் இந்திய விமானப்படையில் சேர்க்கப்படும் என்பதை பற்றி அப்துல் கலாம் வந்து ப்ரெஸ்ஸுக்கு அட்ரஸ் பண்ணுறார். இது மாதிரி எல்லாம் உட்காந்துருக்காங்க, நான் லாஸ்ட் ரோலாக உட்காந்துருக்கேன். எப்படியாவது இன்றைக்கி அவரை பார்த்து கை கொடுத்துடணும்னு எனக்கு உள்ள ஒரு ஆசை. ஆனால் லாஸ்ட் ரோவில் மூணாவது ஆளாக உட்காந்துருக்கேன். நான் வந்து சொல்லிகிட்டு இருக்கும்போது அவர் ப்ரெஸ் மீட் முடிச்சுட்டு வர்றாரு. என் நண்பர்கள்ட்ட சொல்கிறேன், எப்படியா கை கொடுத்துடணும்னு. அவங்க சொன்னாங்க, என்ன ஈஸியாக நினச்சிட்டு இருக்கியா, அவர் அப்துல் கலாம்னா என்ன ஈஸியாக பார்த்துட்டு எல்லாம் சீனியர் சயின்டிஸ்டெல்லாம் அமைதியாக உட்காந்துருக்காங்க, எவ்வளோ பவ்யமாக இருக்காங்க, நீ வந்து இன்றைக்கி வந்து ஜாயின் பண்ணிவிட்டு கை கொடுக்கணும்னு சொல்கிறியா அப்படின்னு கேட்டாங்க. சரி, எனக்கு என்ன பண்ணுறதுன்னு தெரியல. ஆனாலும் அந்த கனவு இருக்குது. அந்த லாஸ்ட் ரோவில் பக்கத்தில் வரும்போதும் நான் வந்து தமிழில் சொன்னேன், சார் வணக்கம் சார் அப்படின்னு. டக்குன்னு நின்று தமிழா அப்படின்னாரு. Yes sir. எந்த ஊர் அப்படின்னாரு. பேர் என்ன அப்படின்னாரு. ponraj sir. எந்த ஊர்? விருதுநகர் மாவட்டம் சார் அப்படின்னு. அவர் உடனே நான் ராமநாதபுரம் மாவட்டம் ராமேஸ்வரம்னாரு. என்கிட்ட எனக்கு தெரியும் சார் அப்படின்னு. தெரிஞ்சு சொன்ன உடனே what is your என்ன what is your vision அப்படின்னாரு. எனக்கு விஷன்னா இப்போ என்னன்னு தெரியல. நான் கிராமத்துலேருந்து படிச்சுட்டு போனேன். விஷன்னா பார்வைன்னு தெரியும், ஆனால் விஷனுக்கு இன்னொரு அர்த்தம் லட்சியம்னு ஒன்று இருக்குன்னு தெரியாது. உடனே நான் முடிக்கிறத பார்த்துட்டு உன் லட்சியம் என்னன்னு கேட்டார். உங்களை பார்க்குறதா சார் லட்சியம், உங்களை பார்க்குறதா லட்சியம், உங்கள் கை கொடுக்கலாமா சார்னு கேட்டேன். வா கை கொடுன்னார். கூட்ட திரும்பி என்ன பண்ணார், கை கொடுத்துட்டு சொன்னார், what is your vision அப்படின்னார். எனக்கு அப்புறம் இல்லை sir, light combat aircraft design and development of light combat aircraft, போர் விமானத்தை வடிவமைப்பது தான் சார் எங்களுடைய விஷன். அது ஆர்கனைசேஷன் விஷன், ஓ விஷன் என்னன்னாரு. திரும்பவும் கேட்டார். இப்போ ஆர்கனைசேஷன் விஷன் ஓ விஷன் என்னன்னு கேட்ட உடனே நான் சொன்னேன் எனக்கு புரியலை. அப்புறம் அவர் சொன்னார், இந்தியா ராக்கெட் ஏவுதலை தன்னிறைவு அடைஞ்சிட்டோம், செயற்கைக்கோள் ஏவுறதுல SLV 3 பண்ணியாச்சு, ASLV பண்ணியாச்சு, PSLV பண்ணியாச்சு, இப்போ GSLV வரைக்கும் வந்தாச்சு. நம்ம தன்னிறைவு அடைஞ்சிட்டோம், சுயமாக தயாரிக்கக்கூடிய தன்னிறைவை அடைந்து விட்டோம். மிசைல்ஸில் வந்து அவர் பண்ணதான் மிசைல், அக்னி, பிருத்திவி, ஆகாஷ், நாக், திரிசூல், இத்தனை மிசைல்ஸையும் பண்ணியாச்சு. அட்டாமிக் எனர்ஜி, அணு மின்சாரத்தை உருவாக்குவதில் நம்ம தன்னிறைவு அடைஞ்சிருக்கோம். அணுசக்தி, அணுகுண்டை உருவாக்குவதில் தன்னிறைவு அடைஞ்சிருக்கோம். ஆனால் போர் விமானத்தை உருவாக்குவதில் தன்னிறைவு அடையலை. இன்னமும் நம்ம வெளிநாட்டை நம்பியிருக்கோம். உன்னுடைய ஆராய்ச்சி, உன்னுடைய உழைப்பு இந்தியா அந்த துறையில் சுயசார்பை அடையக்கூடிய அளவில் உன்னுடைய ஆராய்ச்சி இருக்கணும், அதுதான் உன் விஷனாக இருக்கணும்னு சொன்னார். 2 நிமிஷத்தில் ஒரு விஷனை, ஒரு லட்சியத்தை மனதுக்குள்ள விதைத்தவர் dr apj abdul kalam அவர்கள். அந்த அடுத்த 20 ஆண்டு காலம் அவருடனே பயணப்படுவேன் என்று எனக்கு தெரியாது. அவருடனே பயணப்பட்டு 15 மாநில சட்டசபைகளுக்கு விஷன், ஒவ்வொரு மாநிலத்திற்குமான ஒவ்வொரு மாநிலத்தையும் வளர்ந்த நாடுகளுக்கு இணையான மாநிலமாக, இணையான நாடாக மாற்றுவதற்கான 15 மாநில சட்டசபைகளுக்கு சென்று அங்கு உரையாற்றுவதற்கு அப்துல் கலாம் அவர்களுக்கு உதவி புரியக்கூடிய அந்த டேட்டாவை கலெக்ட் பண்ணி அந்த ஒட்டுமொத்த விஷனை ப்ரிப்பேர் பண்ணக்கூடிய வாய்ப்பு எனக்கு கிடைச்சது. பாராளுமன்றத்திற்கு, இந்தியாவிற்கு திட்டங்களை தீட்டக்கூடிய வாய்ப்பு எனக்கு கிடைச்சது. அதாவது ஒரு கிராமத்தில் இருந்து ஒரு சூப்பர்வைசர், டெக்ஸ்டைல் மில்லுக்கு சூப்பர்வைசர் ஆகணுன்ற அதிகபட்ச கனவை கண்ட எனக்கு ஒரு சயின்டிஸ்ட் ஆகக்கூடிய லட்சியத்தை விதைத்தவர் அப்துல் கலாம். கடைசியில் அவர்கிட்டயே போகக்கூடிய வாய்ப்பு எனக்கு கிடைச்சது. இன்றைக்கு அப்படிப்பட்ட வாய்ப்பு கிடைத்து 15 மாநில சட்டசபைகளுக்கு சென்று அட்ரஸ் பண்ணக்கூடிய வாய்ப்பும், பல்வேறு புறா vision, aerospace vision 2050, energy independence vision 2030, இப்படி பல்வேறு திட்டங்களை செயலாற்றுவதற்குரிய வாய்ப்பு எனக்கு அவர் மூலமாக கிடைத்தது. அப்படிப்பட்ட வாய்ப்பு கிடைத்ததுக்கு காரணம் அந்த கனவு. உறக்கத்தில் வருவதல்ல கனவு, உன்னை உறங்க விடாமல் செய்வதுதான் கனவுன்னு சொன்னார் அப்துல் கலாம். அவர்கிட்டயே பணியாற்றக்கூடிய வாய்ப்பு எனக்கு கிடைச்சதுக்கு காரணம் அந்த கனவோடு இளைஞர்கள் உழைத்தால் அந்த கனவை நனவாக்கக்கூடிய வாய்ப்பு தமிழகத்தில் நான் இருந்ததால் எனக்கு கிடைத்தது.